அவங்களுடைய அந்த இறுதி காலகட்டங்கள்ல மேடை ஏற்றி அரசு பெரிய கௌரவம் கொடுத்து எல்லாரும் இந்த யங்ஸ்டர்ஸ்க்கும் இவங்களாம் எப்படி நடிச்சவங்க தெரியுமா, இவங்களுடைய புகழையும் இவங்களுடைய நடிப்பு திறமையும் பறைசாற்றுற விதமா ஒரு விஷயத்த வந்து முன்னெடுத்து பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
மாதிரி தான்.
இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்கு. சார் கோட்டா சீனிவாச ராவ் சார் ரெண்டு விஷயம். அவருடைய நடிப்பு, இப்போ அவர் தெலுங்கு திரையில மிகப்பெரிய ஜாம்பவான். அதாவது அவர் நம்ம ஊர்ல நாசர் சார் மாதிரி எல்லா கேரக்டரும் காமெடி கொடுத்தாலும் பண்ணுவார், வில்லன் ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார், கேரக்டர் ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார், கிளாமரஸாக ஏதாவது வந்து செடக்ஷன் மாதிரி பண்ற விஷயமா இருந்தாலும் பண்ணுவார். தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவே ஒரு மேடையில சொல்லியிருப்பார், ஒவ்வொரு விதமான தமிழுக்கு ஒரு அழகு இருக்கும். அறிஞர் அண்ணா பேசுற ஒரு தமிழுக்கு ஒரு அழகு இருக்கும், இப்போ நான் பேசுற ஒரு தமிழுக்கு அழகு இருக்கும். அதே மாதிரி குரல்லையோ எழுத்துக்கள்லையோ பாடல் வரிகள்லையோ ஒவ்வொரு தமிழ்லையும் ஒரு அழகு இருக்கும். saroja devi பேசுற அந்த கொஞ்சம் தமிழுக்கு வந்து எப்பவுமே ஒரு அழகு இருக்கும். அவங்களுடைய அந்த அழகு, அவங்களுடைய கண்ணுல இருக்கிற அந்த ஒரு தேஜஸ் ஒரு துளியும் குறைஞ்சிருக்கு. நடிகர் வடிவேலு அவர்கள் ஆதவன் படத்துல ஒரு வசனம் வச்சிருப்பார், இந்த கிழவி நைட்டு தூங்கினாலும் மேக்கப் போட்டுக்கிட்டே தான் தூங்கணும் அப்படின்னு. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய லெஜண்ட்ஸ், தமிழ் சினிமாவோட பெரிய லெஜண்ட்ஸ் வந்து தவறி இருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்து கோட்டா ஸ்ரீனிவாச ராவ் அவர்கள் வந்து தவறி இருக்காரு. அவருக்கு ஏஜ் வந்து 70 ப்ளஸ்க்கு மேலே. அதே மாதிரி இப்போ வந்து saroja devi அவர்களும் வந்து தவறி இருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க கேரக்டர்ஸ் அவங்க படங்கள்ல வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். saroja devi அவர்கள் பண்ணாத ரோல்ஸே கிடையாது. அவங்க நடிக்காத மூத்த நடிகர்களே கிடையாது, எல்லாத்தோடயும் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க இழந்து தமிழ் சினிமாவுக்கு இப்போ பெரிய லாஸ்ன்னு பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க?
சார். அவங்க எப்போ நடிக்கிறத ஸ்டாப் பண்ணாங்களோ அப்போ அது தமிழ் சினிமாவுக்கு லாஸ் தான். இப்போ படையப்பா படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய கடைசி படம் அப்படின்னும் போது அதுக்கடுத்து கொஞ்ச நாள் அவர் இறந்துடுறாரு. ஆனால் நடிகர் திலகம் கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்தாருன்ற ஒரு பேர் இருக்கு இல்லையா?
ஆமா
இப்போ இவங்கெல்லாம் வந்து பெரிய லெஜெண்ட்ஸ், ஆனால் இறந்துருக்காங்க அப்படின்னும் போது அன்னைக்கே அது ஒரு பெரிய இழப்பு தான்.
ஆமா.
ஆனால் நம்மளுடைய அடுத்தடுத்த காலகட்டங்களில் அவங்கள நம்ம மறந்துட்டோம்.
ம்.
இது மறந்தது என்ன அப்படின்னா, இதனால நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த நம்ம வின்டேஜ் மூவிஸு, கிளாசிக்கல் மூவிஸ்ன்னு இப்படிலாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா, வின்டேஜ் ஆக்டர்ஸ் இவங்கெல்லாம், இவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டு விழா ஏதாவது ஒரு நடிகர் சங்கம் இல்லை ஒரு தமிழ்நாடு அரசு, இப்போ கலைமாமணி விருது கொடுக்குறாங்க, அப்புறம் இந்த அப்புறம் என்ன லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு அப்படின்லாம் தராங்க இல்லையா, அது வேண்டாம்.
ஆமா. ம்.
அவங்க அன்றைய காலகட்டங்களில் கோலோச்சி நின்ற பல நடிகர்கள், நடிப்பின் உச்சத்தில் இருக்கிற நடிகர்கள், நடிகைகள் யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்களுடைய அந்த இறுதி காலகட்டங்களில் மேடை ஏற்றி அரசு ஒரு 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 பெரிய கௌரவம் கொடுத்து எல்லாரும் இந்த யங்ஸ்டர்ஸ்க்கும் இவங்களாம் எப்படி நடிச்சவங்க தெரியுமா, இவங்களுடைய புகழையும் இவங்களுடைய நடிப்பு திறமையும் பறைசாற்றுற விதமாக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கௌரவிக்கிற மாரி தான். ஆமா.
இன்னைக்கு நம்ம இவங்களை பற்றி இறந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்கு.
கண்டிப்பா.
அவங்களுடைய புகழை பற்றி பேசுகிற காலம் போயிருக்கும். இப்போ நம்ம வந்து என்னன்னா, அவங்க இறந்துட்டதுக்கப்புறம் வந்து ஒரு இவங்க ரொம்ப நல்லவங்க, நல்ல ஆக்ட்ரஸ் அப்படின்னு நம்ம பேசுறது ஆக்சுவலாக எனக்கே அது மனசாட்சிப்படி என்னன்னா, இப்படி நம்ம பேசும்போது என்ன சம்பிரதாயத்துக்காக நம்ம பேசுகிற மாதிரி தான் நம்ம மென்டலி நமக்கு தோணும்.
ம். ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
ஏய் இவங்க நல்லவங்க, இது பண்ணியிருக்காங்க, இப்போ இறந்துட்டாங்க, ஒரு பெரிய ஆட்கள் இறந்துட்டாங்க, இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயத்துக்கு பண்ணுற ஒரு
அதான். அதான் இருக்கும்போது கொண்டாடாம ஏன்டா போனதுக்கு அப்புறம் ஆமா.
போனதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்கள பற்றி சிலாகிச்சு பேசுறதுல ஒரு விஷயம் இல்லை.
கரெக்ட்.
அவங்க இருக்கும்போது நம்ம அவங்கள அழகு அழகு தூக்கி பார்த்து கொண்டாடி இருந்திருக்கணும் இல்லையா? நம்ம அதை கொண்டாடாம விட்டது ஒரு மிகப்பெரிய தப்பு தான்.
கரெக்ட்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே ஒரு பெரிய இழப்பு தான். இப்போ KR Vijaya அம்மாலாம் ஒரு பெரிய நல்ல நடிகை.
ம்.
அதற்கப்புறம் வந்து நிறைய நடிகைகள்லாம் இருக்காங்க. இப்போ இவங்களெல்லாம் வந்து நம்ம எந்த இடத்துலையுமே தூக்கி வச்சு கொண்டாடவே இல்லை.
ஆமா.
வடிவுக்கரசி அம்மாலாம் எந்த ரோல் கொடுத்தாலும் நடிக்கக்கூடியவங்க.
ஆமா.
நடிகை ராதிகா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அல்டிமேட் ஆக்ட்ரஸ்.
ம்.
அவங்களையெல்லாம் வந்து மேடை ஏற்றி அழகு பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய நடிகைகள், நடிப்பின் உச்சத்தில் இருக்கிற நடிகைகள் நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. ரேவதி மேடம் எடுத்துக்கோங்க.
ஆமா.
இவங்களாம் எங்க எக்காலத்திலையும் போற்றப்பட வேண்டிய இவங்களே எல்லாரையும் மேடையில் ஒரே மேடையில் ஏற்றி நீட்டி உட்காந்து அழகு பார்க்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஆமா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கோட்டா ஸ்ரீனிவாச ராவ் அவர்கள் வந்து தெலுங்கு சைடு, கன்னட சைடுல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அங்க பெரிய பிரபலம். பட் இங்க வந்து தமிழ் சினிமால வந்து குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5, 6 படங்கள் தான் பண்ணியிருக்காரு. ஆனா 6 படங்களும் பேசக்கூடிய படங்கள்லாம் இருக்குது. எக்ஸாம்பிள் சாமி படத்தை சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து திருப்பாச்சி படத்துல சொல்லலாம்.
திருப்பாச்சி
அதுக்கப்புறம் கோ படம் சொல்லலாம். இன்னும் நிறைய படங்கள் கொக்கின்ற படத்துல, ஆமா, அந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கு.
கொக்கி ஒரு படம்
ஸோ அவரோட தனித்துவமான நடிப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். கோட்டா சீனிவாசராவ் சார் ரெண்டு விஷயம். அவருடைய நடிப்பு, அவர் தெலுங்கு திரையுலக மிகப்பெரிய ஜாம்பவான்.
ஆமா.
அதாவது அவர் நம்ம ஊரில் நாசர் சார் மாதிரி எல்லா கேரக்டரும் காமெடி கொடுத்தாலும் பண்ணுவார், வில்லன் ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார், கேரக்டர் ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார், கிளாமரஸாக ஏதாவது வந்து செடக்ஷன் மாதிரி பண்ணுற விஷயமா இருந்தாலும் பண்ணுவார்.
ஆ. ம். ம். ஆமா.
நீங்கள் அவரோட பழைய படங்களை எடுத்து பாருங்களேன், மனுஷன் பூந்து விளையாடி இருப்பார்.
ம். கரெக்ட்.
இந்த நிறைய தெலுங்கு டப்பிங் படம் வரும், அதெல்லாம் கோட்டா சீனிவாச ராவுங்கிறதே நமக்கு தெரியாது. நான் சாமி படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அப்படின்றது தெரியாது.
ஆமா. கரெக்ட்.
ஆனால் மனுஷன் புகுந்து விளையாடி இருப்பார், ஏதோ ஒரு காமெடி பண்ணுவார், ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருப்பார்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான். இவர் பேர் தெரியாது, ஆனால் ஆளை தெரியும்.
ஆ தெரியும்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் சாமி அப்படிங்கிற ஒரு படத்துல பாரு, பேர் பெருமாள் பிச்சைங்கிறது எடுக்கிறது பிச்சை, பாரு இவெல்லாம் பெரிய இதுவா அதுவான்னு பேசும்போது அந்த இதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பான்.
ஆமா. ஆமா. கரெக்ட்.
யார் இருந்தாலும் இப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அதில் அந்த டயலாக் டெலிவரி அக்சென்ட்டு, அந்த காதை பார்த்தியாலே ஆமாம் நம்ம சாதிக்கார பயலே, நம்ம சாதிக்கார பாயலே, இது எல்லாமே வந்து என்னன்னா, அந்த அவருக்கு மொழி தெரியலைனாலும் அந்த உச்சரிப்புகளும் அவருடைய முகபாவனைகளும் வந்து நம்மளை ரசிக்க வச்சுச்சு.
ஆமா. ம். ஆமா. நம்ம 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 தெளிவா இருக்கும் சார். Correct, correct.
கொக்கிங்கிற ஒரு படத்துல எல்லாம் நான் பார்த்து ஒரு பெரிய அரசியல்வாதி, நிறைய அரசியல்வாதிகள்லாம் இருந்தாங்க. அந்த அரசியல்வாதிகள் பல பேர் வந்து என்னன்னா, இந்த ஜோசியம் ஜாதகத்தை நம்பி இவனை கூட வச்சுக்கோ உன் வாழ்க்கையில நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட்டத்தை நம்பி அதுக்குள்ளேயே இருந்து சுத்திக்கிட்டு இருக்கவங்களா இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு படம். அதுல அவருடைய நடிப்பு ஒரு விதமாக இருக்கும். இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா, கோப்படத்துல வந்து அந்த சின்ன குழந்தைகளை வச்சு அந்த கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்படி ஒவ்வொரு படத்தையுமே நீங்க பேசிக்கிட்டே போகலாம் சார்.
திருப்பாச்சி படத்துல சனியன் சாக்கடை.
திருப்பாச்சி படத்துல வந்து அந்த சனியை சகடை ஆக்சுவலாக கதையை அவர்கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா, ஆமா.
அவங்க பாட்டுக்கு ஒரு 3 பேர் 3 ரவுடியை ஊருக்குள்ள சுற்றி திரிவாங்க, தங்கச்சியை பார்த்து சுற்றிக்கிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான்.
கரெக்ட். ம்.
தேவையில்லாம ஃப்ரெண்டை வந்து ஒரு டிக்கெட்டுங்க, ரொம்ப சாதனையா ஒரு டிக்கெட்டு கூட நின்று வாங்கிட்டு போறதை போய் அறுவடை எடுத்து வெட்டுவே அப்படின்னு தான் நமக்கு தோணும் இப்போ பார்க்கும்போது.
ம். ஆமா, ஆமா.
ஏ ஒரு டிக்கெட்டுக்காக அடிச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சீன் அந்த இடத்துல அதான் ஒரு பெரிய இன்டென்சிவான சீனாக இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ அந்த ஒரு சீனு, அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்.
ம். ம்.
அவர் இழந்தது அப்படின்னு இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு வித்தியாசமாக நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது ஒரு நம்மளுடைய மூத்த ஒரு நடிகரை பற்றின ரெஃபரன்ஸ் சொல்லுவாரியா, அது மாதிரி கோட்டா சீனிவாசராவ் நமக்கு ஒரு ரெஃபரன்ஸாக தான் இருப்பார்.
ஆமா. ஓகே.
ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஏதாவது ஒன்று பேசுகிறாரு, ஏய் கோட்டா சீனிவாசராவ் மாதிரியே பேசுகிறான்ப்பா, ஏ அவர் மாதிரியுமே பேசுகிறாருப்பா.
ம்.
ஸோ அதுதானே அவர் சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
ம்.
கொஞ்சமாக நடித்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாம தானே இருக்குது.
ஓகே.
அதனால அவர் போனது இருந்தாலும் அவருடைய படங்கள் நின்று பேசும், அது கண்டிப்பாக பேசும் அந்த கேரக்டர்.
ஆனா அவர கொண்டாட தவறிட்டாங்களோ சார்?
அவர் நம்ம கொண்டாடலைனாலும் தெலுங்கு திரையுலகம் நல்லாவே கொண்டாடிச்சு சார், கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
நமக்கு பரிச்சயம் இல்லை.
ம்.
நிஜமா சொல்லணும்னா நம்ம இதில் பரிச்சயம். இப்போ saroja devi அம்மாவை பற்றி நம்ம பேசுகிறோம், கோட்டா சீனிவாசன் பேசலைன்னா பரிச்சயம் ரொம்ப குறைவு.
கண்டிப்பா.
அதுதானே காரணம் என்னன்னா, இவங்க வந்து எனக்கு பழம்பெரும் நடிகை அப்படிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காது.
ம்.
ஏன்னா அவங்க நடிகை, அவங்க எப்பவுமே நடிகை.
ஆமா, ஆமா, ஆமா.
அதாவது என்ன பழம்பெரும் நடிகை, அப்புறம் புது பெரும் நடிகை அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து கொண்டாடக்கூடியவங்க. நீங்கள் saroja devi அம்மா இளமை காலத்துலேயும் சரி, வயது மூப்பாக இறந்துருக்காங்க, முதுமை காலத்துலேயும் சரி, அவங்களுடைய அந்த அழகை, அவங்களுடைய கண்ணில் இருக்கிற அந்த ஒரு தேஜஸ் ஒரு துளியும் குறைஞ்சிருக்காது.
ம். ம். அவங்களோட கடைசி படம் வந்து ஆதவனா சார்? அதுக்கப்புறம் நடிச்சாங்களா?
ஒரு 2-3 படங்கள் நடித்தாங்க, பெருசாலாம் இல்லை.
ஓகே.
ஆதவன் வந்து ரமேஷ் கண்ணா ரொம்ப வற்புறுத்தி அந்த கேரக்டர் வேணும் அப்படின்னு சொல்லி, சார் அவங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுங்களா?
ஓகே. ம். லெஜண்ட்ஸ். ஆமா சார்.
மூவேந்தர்கள்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் 3 இவங்களை கூட அட் the டைம்ல நடிக்கக்கூடிய நடிகை.
ம். ஜெமினி கணேசன். ஆமா.
3 பேருமே வந்து 3 விதமான கதாம்சம், கதாபாத்திரம் கொண்டவங்க. இவங்க 3 பேர் கூடயுமே நடிக்கும்போது அதுக்கு ஏத்தாப்புல ஜோடியா இருப்பாங்க. ஒரு நடிகை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, ஏய் இவங்க 2 பேரும் நடிச்சா சூப்பரா இருக்கும்பா அப்படின்னா, நான்லாம் வந்து பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் சொல்றது தமிழ் சினிமாவில், ஏய் கார்த்திக் ரேவதி 2 பேரும் நடிச்சா சூப்பரா இருக்கும்பா, இந்த பேரை அடிச்சுக்கவே முடியாதுப்பா அப்படின்னா எனக்கு எப்பவுமே தோணும்.
ம். ம்.
கார்த்திக் ரேவதி இவங்க 2 பேரும் சேர்றாங்களா அந்த படம் ஹிட்டு.
ம்.
இப்போ பிரபு குஷ்பு சேர்றாங்களா அந்த படம் ஹிட்டு.
ம்.
கஜோல் ஷாருக் கான் சேர்றாங்களா அந்த படம் ஹிட்டு, அதை பார்த்தாலே நமக்கு நல்லா இருக்கும்பா, இப்படி நமக்கு ஒரு மைண்ட் செட்டு வந்துடும் இல்லையா?
ஓகே. கண்டிப்பா.
ஆனா நீங்க இன்னைக்கு இல்லை, அன்றைய காலகட்டங்கள்லேயும் அவங்களாம் வந்து சினிமா வந்து தன்னுடைய வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே எடுத்துக்கிறவங்க. அப்போ இப்போ எம்ஜிஆர் கூட எப்படி நடிச்சு எப்படி இப்படிலாம் நடிக்கலான்றது டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த படத்துல சரோஜாதேவி அம்மா நடிச்சா மட்டும்தான் ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லாருக்குமே வந்து சரோஜாதேவி அம்மா இப்ப அவர் எம்ஜிஆரோடைய நடிக்கும்போது, எம்ஜிஆர் ஐயா கூட நடிக்கும்போது ஒரு நடிப்பு இருக்கும், சிவாஜி ஐயா கூட நடிக்கும்போது ஒரு நடிப்பு இருக்கும், ஜெமினி கணேசன் ஐயா கூட நடிக்கும்போது ஒரு நடிக்கும்.
ம். ம்.
3 பேருக்குமே ஒரு ரசனை இருக்கும். அந்த 3 பேருடைய ரசனையும் மக்கள் எல்லாராலையும் ரசிக்கப்படும். அது ஒரு பெரிய விஷயம்.
கரெக்ட். ஆமா.
இது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவே ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு விதமான தமிழுக்கு ஒரு அழகு இருக்கும். இப்போ அறிஞர் அண்ணா பேசுகிற ஒரு தமிழுக்கு ஒரு அழகு இருக்கும், இப்போ நான் பேசுகிற ஒரு தமிழுக்கு அழகு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி குரல்லையோ எழுத்துக்கள்லையோ பாடல் வரிகள்லையோ ஒவ்வொரு தமிழ்லையும் ஒரு அழகு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி saroja devi பேசுகிற அந்த கொஞ்சம் தமிழுக்கு வந்து எப்பவுமே ஒரு அழகு இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க அவளுடைய அந்த தமிழ் வந்து ரொம்ப அழகு. கன்னடத்து பைங்கிலே அப்படின்னு சொன்னாலும் அந்த டயலாக்கு, அவங்க பேசுகிற அந்த எக்ஸ்பிரஷன்ஸ், மாடுலேஷன், அவங்க கோமா பேசினாலும் கொஞ்சம் மாதிரி தான் பேசுவாங்க.
ஆமாமா.
அதனாலதான் இந்த கோபாலுங்கிற டயலாக் இன்னமும் வேர்ல்டு பாப்புலராக ஒன்று போய்கிட்டே இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கிரிப்பான ஒரு நடிகை இவங்க. எப்படின்னா டிஆர் ராஜகுமாரி அப்படின்னு ஒரு நடிகை, பழம்பெரும் நடிகை இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு அடுத்து நான் பார்த்து வியந்த ஒரு நடிகை தமிழ் சினிமாவில் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க வந்து அத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க, நமக்கு தெரியுது இல்லையா?
ம்.
ஆனால் தெலுங்கு சினிமாவிலையும் சரி கன்னட சினிமாவிலையும் சரி அவங்க சூப்பர் ஸ்டார்.
கரெக்ட்.
அவங்களுடைய முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட், காளிதாஸ் படம் கன்னடத்தில்.
ம்.
அதுலேருந்தே வந்து அவங்களுக்கு பேர் அபிநய சரஸ்வதி, அபிநய சரஸ்வதி.
ஆமா.
அதுக்கப்புறம் நம்ம ஊரில் வந்த உடனே கன்னடத்து பைங்கிலி. ஒரு ஒரு சம்பவம் கூட எனக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்னது ஞாபகம் இருக்கு. சர்வர் சுந்தரம் படம் எல்லாருக்கும் தெரியும், நாகேஷ் சார் நடிச்சது சர்வர் சுந்தரம் படம் ஐயா.
ஆமா. ம்.
அதில் வந்து ஒரு ஒரு பாட்டு ஒன்று வரும். அதில் ஆச்சி மனோரமா எவ்வளோ பெரிய நடிகை நம்ம ரெஃபரன்ஸ் வைக்கிறோம்.
ஆமா, ஆமா.
எஸ் வி ரங்காராவ் அவர்கள் அதில் இயக்குனர். எஸ் வி ரங்காராவ் இயக்குனர். சர்வர் சுந்தரம் படத்தில் ஆச்சி மனோரமா இது பண்ணும்போது இந்த பொண்ணு என்னப்பா நடிகை மாதிரியே நடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஆச்சி மனோரமாட்ட சொல்லிட்டாங்க. நடிகை மாதிரியே நடிக்க மாட்டேங்கிறேன்னா அப்புறம் யார் மாதிரி சார் நடிக்கணும்? நடிகைனா saroja devi மாதிரி நடிக்கணும். ஆச்சி மனோரமாவுக்கேவும் ரெஃபரன்ஸுக்கு வந்து நீ நடிகைனா saroja devi மாதிரி நடிக்கணும் அப்படின்னு.
ரெஃபரன்ஸ் அவங்கள சொல்றாங்க. ஓகே.
அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஆச்சி மனோரமா எப்படி வச்சு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க அதை விட எந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும்.
கரெக்ட்.
நான் கம்பேரிசனுக்காக சொல்ல வரல, நம்ம அந்த நடிப்போட வேல்யூவை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்.
ம். ஆமா.
ஏன்னா அதுக்கு காரணம் ஒரு விதத்தில் எனக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்கான விஷயம். இப்போ நடிகர் வடிவேலு அவர்கள் ஆதவன் படத்தில் ஒரு வசனம் வச்சிருப்பாரு, இந்த கிழவி நைட்டு தூங்கினாலும் மேக்கப் போட்டுக்கிட்டே தான் தூங்கும் அப்படின்னு. எனக்கு கோவம் தான் வருது.
ஓகே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
அவங்க மேக்கப் போட்டு தூங்குறாங்க, மேக்கப் போடாமல் தூங்குறாங்க. நான் கடைசி வரைக்கும் நான் பார்க்கும்போது அபிநய சரஸ்வதினு பார்க்கும்போது நான் நடிகை சரோஜா தேவியை நான் ஆரம்ப காலகட்டங்களில் எப்படி பார்த்தனோ இன்ன வரைக்கும் நான் அப்படி பார்க்குறேன். எனக்கு அது ஒரு திருப்தி.
ம்.
நான் அதுக்கு முன்னாடி அப்படி ரசித்த நடிகைனா நடிகை சில்க் ஸ்மிதா தான். அவங்க கொஞ்சம் வயதிலே தவறிட்டாங்க. சில்க் ஸ்மிதா முதுமையாக இருந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? எப்போ வரைக்கும் சில்க் ஸ்மிதானே அந்த முகம் மட்டும்தான்.
அந்த அந்த முகம் மட்டும் தான் ஞாபகம் வருது.
ஆனால் நீங்கள் saroja devi எடுத்தீங்கன்னா எல்லா காலகட்டத்துங்களையும் அந்த முகம் மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் வரும்.
ஆமா.
ஆனால் இவங்க வந்து வயது மூப்பினா இயற்கையாக ஒரு மரணம் தெரியும்.
ஆமா.
உங்களுக்கு அதை விட உங்களுக்கு என்ன பெருசாக இந்த வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிச்சிட்டீங்க?
கரெக்ட்.
ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் தான். அவங்களுடைய நடிப்பை நீங்கள் பாராட்டியிருக்கலாம், கலாய்க்கிறேன்னு சொல்லி ஒரு விஷயத்தை நீங்கள் இது பண்ணிடக்கூடாது.
ம்.
நிச்சயமாக அது இருக்கு, அவர் வருத்தப்படுவார்னு நான் நம்புறேன்.
ஓகே.
ஏன்னா அது தவறு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து விழா எடுத்து கொண்டாடப்பட வேண்டியவர்கள். புதிய பறவைங்கிற ஒரு படம், வேர்ல்டு கிளாஸ் மூவிஸ், இன்னுமே ஒரு crime stories, anti hero subject, அதோட கலர் டோனு, நம்ம இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கலாம் ஆர்ஜிபி இந்த இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் அதெல்லாம் ரெஃபரன்ஸ், அதோடைய மிடுக்கு, மேனரிசம்.
ஆமா. ஆமா.
அதில் நான் சரோஜா தேவிங்கிற அந்த கேரக்டர் நான் இதாக தான் இது பண்ணேன், அப்புறம் மாற்றி பேசுறது. இது அன்பேவா படத்தை எடுத்துக்கோங்க, எம்ஜிஆர் கூட. நம்ம எல்லாரும் என்ன பெரிய குஷி ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம், ஜோதிகா விஜய்க்கு ஈகோ கிளாஸ் என்ன அப்படின்னு. அந்த படத்தில் பாருங்க சார், ஆக்சுவலாக எஸ் ஏ சூர்யா அதுல இருந்து தான் எடுத்துருப்பாரு.
ஆ.
டிப்பிக்கல் அன்பேவா படத்தில் என்ன, அன்பேவா படத்தில் வந்து எம்ஜிஆர் இங்கேருந்து பிஸ்னஸ் மேனாக இருந்து ரொம்ப பிஸியாகி ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்காக ஊட்டிக்கு வருவார். இங்கே நம்மால் விஜய் வந்து கல்கட்டாவில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அங்கே காலேஜ் யூஎஸ் போகிற ஆசை போயிடுச்சு அப்படின்றதால சென்னையில் ஒரு காலேஜில் வந்து சேர்றேன்னு வருவார். அவ்வளோதான். அங்கே வந்து ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் சந்திப்பாங்க, எங்கள் காலேஜில் சந்திப்பாங்க. அங்கே வீட்டில் வந்து ஒரு பணக்காரன்னு காட்டாமல் ஒரு இடத்துக்கு போகும்போது ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு பெரிய சண்டை வரும். இங்கே வந்து ஒரு சாதாரணமாக இருக்கும்போது சண்டை வரும். கதைப்படி கடைசி வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் இருக்குங்கிறத சொல்லாம சண்டை போட்டுக்கிட்டே தான் படம் முழுசும் போகும்.
ம்.
அதே தான் இங்கே குஷிரி எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதுல வந்து ஒரு பக்கம் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இங்க saroja devi இன்னொரு பக்கம் ஒரு ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈக்குவலண்டா இருக்கும் அந்த ஸ்கோரிங். அந்த ஈக்குவலன்ஸ் வேற எங்க வரும்?
ம்.
எங்க வீட்டு பிள்ளையில ஒரு ஸ்டைலு மாடுலேஷன். நீங்க நம்ம கிளாமர்னு ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா, ரொம்ப ஈஸியா.
ஆமா.
கிளாமருங்கிறது என்ன, என்ன டெஃபினேஷன் சினிமாவில் ஏதாவது இருக்கா?
இல்ல சார்.
தொப்புல காமிச்சா கிளாமர், இது காலை காமிச்சா கிளாமர், இடுப்பை காமிச்சா ஸ்லீவ்லெஸ் காமிச்சா கிளாமர் அப்படின்னு நம்ம என்னென்னமோ சொல்றோம் இல்லையா? நடிகை saroja devi அவர்கள் மட்டும்தான் கிளாமருங்கிற வார்த்தையை என்ன போல இங்கே அப்படி ஆக்கிட்டாங்க. அதை விட்டுருங்க, மாடர்ன் வச்சுக்கோங்க.
ம்.
மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் நம்ம கண்ணுக்கு ஒரு நடிகையாக தெரிவாங்க.
கரெக்ட்.
ட்ரெடிஷ்னலாக ஒரு கிராமத்து பெண்ணாக வந்தாலும் ஒரு நடிகையாக தெரிவாங்க.
ஒரு நடிகை தெரியும்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடைய அந்த பொன்மனச்செம்மல் பொட்டு வச்ச தங்க கூட நீங்கள் ஊர் முழுசும் போகுது, அதில் அவருக்கு ஒரு அம்மாவா ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறாங்க.
ஒரு அம்மாவா தெரியும்.
எவ்வளோ அழகா இருப்பாங்க தெரியுமா? ஒரு லட்சணமா ஒரு கிராமத்துல என் புள்ள பசியோட இருக்கும் மாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசுற அந்த அரவணைப்பு இது ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து saroja devi அம்மா அவ்வளோ அவ்வளோ பொருத்தமானவங்க.
கரெக்ட்.
கடைசி வரைக்கும் கதாசிரியர் யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு எந்திரிச்சு மரியாதை கொடுத்து வணக்கம், சின்ன பையனோ பெரிய பையனோ, சார் நான் பேசியிருக்கிறது கரெக்டாக இருக்கா சார், உங்களுக்கு ஓகேவா சார், யார் கேட்பாங்க?
ம்.
யூனிட்டி, அந்த ரெஸ்பெக்ட்டு, இவ்வளோ சாப்பிட்றீங்களா அவ்வளோ சாப்பிட்றீங்களா எல்லாத்தையும் கேட்குறது.
ம்.
கேரவன் கல்ச்சர் இல்லாதனால ஆதவன் படத்துல எல்லாம் அவரை கேரவனில் உட்கார வச்சோன்னாலும் சேர் போடுங்க நான் இங்கே உட்காந்துடுறேன், எனக்கு அங்கே வேண்டாம். ஏன்னா அவங்க அப்போ இருந்தே அந்த கேரவன்ற ஒரு கல்ச்சரே இல்லாத காலத்துல இருந்து எல்லாரும் கூட ஈஸியாக மிங்கிள் ஆகி பழகுனவங்க.
கரெக்ட். ம்.
அவங்க அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு வரும்போது ஈஸியாக மிங்கிள் ஆனவங்க. நம்மளும் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட கொஞ்ச நாள் தான் படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலயமணி தான் எனக்கு தெரிஞ்ச எம்ஜிஆரோட கடைசி படம்.
ம்.
அதுக்கடுத்து நடிப்புலேருந்து அப்படியே கொஞ்சம் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் மற்ற இதுலேருந்து நடிச்சுட்டு ரொம்ப அதுக்கப்புறம் ஃபேமிலி ஒர்க்கு அதுலாம் சொல்லி போயிட்டாங்க. அவங்களும் வாழ்க்கையில் நிறைய டிப்ரெஷனை பார்த்தாங்க. கணவன் இறந்ததுக்கப்புறம் 1986 அப்போ கூட அதை விட்டுட்டு வெளியில வந்து திரும்பவும் நடிக்க வராங்க, திரும்பவும் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஹம்பிளாக பேசுகிறாங்க. எல்லாருக்கிட்டையும் நான் பார்த்த வரைக்குமே சிரிச்சதை தாண்டி ஒரு மிகப்பெரிய அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து இப்போ பேசுகிறோம் அப்படின்னும் போது மிகைப்படுத்தி பேச மாட்டாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய கதாநாயகி இவங்க.
ம்.
ஆனால் எங்கே மேடையில் போய் பேசினாலும் எம்ஜிஆர் அண்ணா அப்படின்னு தான் பேசுவாங்க. புதிய பறவையில் ராதாரவி எம்ஆர் ராதா இருக்காரு இல்லையா, அவருடைய தங்கச்சி அந்த மாதிரி ஒரு ரோலில் தான் பண்ணியிருப்பாங்க. ராதா அண்ணா, இந்த வார்த்தை மாறவே மாறாது.
ம். கரெக்ட்.
இப்போ நடிகர் திலகம் சிவாஜி அவர்களோட நடிக்கும்போது நண்பர்கள் அந்த மாதிரி சிவாஜி கணேசன், அந்த ஹம்பிள் மரியாதை, அதே மாதிரி டைலாக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
கடைசி வரைக்கும் தவறல.
அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் வைஸு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து அவங்களுடைய சின்ன சின்ன கட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து டயலாக் டெலிவரி, எக்ஸ்பிரஷன்ஸ் வைஸு, அவங்களுடைய காஸ்டியூம்ஸு இதெல்லாம் எடுத்து நீங்கள் பிச் பண்ணி போட்டீங்கன்னாலேயும் அது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் தான்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற பல ஆக்ட்ரஸ்க்கு அது ஒரு பெரிய ரெஃபரன்ஸ்.
கரெக்ட்.
ஆக்ட்ரஸ் ராதிகா எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ்ங்கிறது நமக்கு இன்றைய காலகட்டங்களில் தெரியும். எவ்வளோ நடிப்புல வந்து அவங்க எவ்வளோ ஷைன் ஆனவங்கன்றது தெரியும்.
ம்.
அவங்களுக்கே ரெஃபரன்ஸ் அவங்க தான் அப்படின்னும் போது அதுக்கு மேலே நம்ம என்ன பேசுறதுக்கு.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.